தொழிலுக்குத் தடை மீனவர்கள் போராட்டம் உளவு இயந்திரத்தில் இணைக்கப்பட்டுள்ள வீஞ்சு முறையிலான கரைவலை தொழிலை மேற்கொள்ள தடுக்கப்பட்டுள்ளதை எதிர்த்து மீனவர்கள் கவன போராட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளனர் வடமராட்சி கிழக்கு மருதங்கணி பிரதேச செயலகத்திற்குட்பட்ட சுண்டிக்குளம் பூனை தொடுவாய் அண்மித்த பகுதியில் இக்கவனையீர்ப்பு போராட்டம் இன்று நண்பகல் முன்னெடுக்கப்பட்டது

தொழிலை எங்களால் இந்த தொழில் எங்களுக்கு அஞ்சு அஞ்சு ஒரு வாடியில் முப்பது பேர்ண்டா அஞ்சு பொம்பளைகள் அதை விட அறுபது வயதிலேருந்து எழுபது இடையில் ஒரு பத்து பேர் அதை விட இன்னும் ஒரு பதினஞ்சு பேர் இப்படி இந்த கையில்லாத ஆக்களுக்கெல்லாம் நாங்கள் வேலை கொடுத்துருக்கோம் ஏனண்டா இந்த ஆக்களை இந்த வெயிலில் வச்சு இழுக்க சொல்லி சொன்னால் அது எங்களுக்கே பொறுக்குதில்லை ஆனால் வீஞ்சண்டா எல்லாரும் இந்த தொழிலை தொல்லை செய்யலாம் அவை என்ன கட்டுப்பாட்டுக்குள்ள அவை என்ன சட்டத்துக்குள்ள எத்தனை கிலோமீட்டரோ அந்த சட்டத்துக்குள்ள இந்த பீஞ்சி தொழிலை செய்கிற செய்து கொண்டு செய்து கொண்டு இப்போ அதுக்கு எங்களுக்கு அனுமதி வேணும் இல்லாட்டி இந்த தொழிலை செய்யலாம் இல்லாட்டி இதுக்கு ஒரு மாற்று வழி எங்களுக்கு தருவணும் மறிக்காதே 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 மறிக்காதே

முதல் ரெண்டு மாட்டில் கலப்பைய கொழுதி வயலை வந்து மாட்டால் வந்து உழுதார்கள் அதில் அது அதை இப்போ உழவு எந்திரதால அதே உழப்படுது அதே மாதிரி நாங்களும் நவீன முறையில் இந்த இதை செய்தோம் இதுக்குரிய அனுமதி நீங்களாம் தந்தது மறிக்காதே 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 பிஞ்சி தொழிலை மறிக்காதே மறிக்காதே பிஞ்சி தொழிலை மறிக்காதே காட்டணும் காட்டினா தான் அவங்களுக்கு தெரியும் சொல்லி வராமல் எவ்வளோ வைக்கணும் bist das நான் வடமராட்சி கிழக்கு கட்டக்காடு சம்மாட்டியாளர்களின் ஒருவரான ஒருவர் மானா செல்வகுமார் நான் இந்த தொழிறை கிட்டத்தட்ட நாற்பது வருஷமாக செய்து கொண்டிருக்கிறோம் இப்போ இந்த தொழிறை கையாளல எங்களுக்கு நாங்கள் நவம்பர் மாதம் நவம்பர் மாதம் எங்களுக்கு ஒரு அழைப்புதல் வந்தது என்னென்னா இந்த வீஞ்சி தொழிறை திடீரென்று நிற்பாட்டுறதாக அப்போ நாங்கள் உடனே எங்களுக்கு ஒரு வந்துச்சு ஒரு டிஜிஆபிஸில் போய் ஒரு சின்ன மெயரை கொடுத்து ஒரு மெயர் கொடுத்து கதைக்கிறதாக கேட்டுருந்துச்சு அப்போ நாங்கள் ஆண்டு போய் ஒரு சின்ன இது செய்து அங்கே கொடுத்த இடத்துல பத்து பேரை உள்ளுக்கெடுத்தவை எடுத்துட்டு அவியல் சொல்லிவிட்டது நாங்கள் டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி உங்களுக்கு நல்ல முடிவு தாரதாக அப்போ நாங்கள் டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி வரையும் பார்த்து கொண்டிருந்தோம் ஆனால் எங்களுக்கு முடிவு வரையில் அப்போ நாங்கள் என்ன செய்தோம் ஜனவரி இந்த ஜனவரி எங்களோட தொழிற்து பக்கம் எங்களோட தொழிற்காகிய முதல் இடவளத்தையும் நாங்கள் செஞ்சிட்டோம் செஞ்சால் எங்களோட தொழிறு பாடியில் கிட்டத்தட்ட முப்பது பேர் ஒரு கரவலைக்கு வேணும் முப்பது பேரும் ரெண்டு வீஞ்சை வச்சு அந்த ஆப்ரேட் பண்ணுற நாங்கள் முப்பது பேர்ண்டால் அதில் அஞ்சு பொம்பளைகள் அதுவும் தலைமத்துவம் கொண்ட பொம்பளைகள் அஞ்சு பேர் அதை விட அறுபது வயதுலேருந்து எழுபது வயது வரைக்கும் பத்து பேர் மிச்ச ஏனியாக்கள் ஊனமூற்றோ ஆக்களை வச்சு தான் இந்த கரையில் வெயிலில் இறக்காமல் கரையில் வச்சு இந்த தொழிலை நாங்கள் இவ்வளோ காலம் செஞ்சு கொண்டு இருக்கிறோம் ஆனால் இப்போ எங்களை திடீரெண்டு இப்போ இந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி எங்களுக்கு ஒரு மெசேஜ் வந்தது என்றால் எங்களை பீஞ்சு போட்டு தொழில் செய்யக்கூடாது கையால் இழுங்கோண்டு திடீரென்று எங்களுக்கு ஒரு அறிவித்தல் வந்துச்சு ஆனால் இந்த தொழிறை நாங்கள் கையால் செய்ய செய்ய இயலாது ரெண்டு நாண்டா முந்திய மாதிரி இந்த வெயிலுக்குள்ளே ஆக்களை வச்சு கட்டி இழுக்கவும் இயலாது செய்யவும் இல்லாது இந்த வீஞ்சி எங்களுக்கு நாங்கள் இந்த வீஞ்சு தொழிலில் அனுபவம் நாங்கள் கையை முதல் நார்மலாக செய்து கொண்டு இருந்தாங்க இந்த வீஞ்சு தொழிற செஞ்சு கொண்டு இருந்தப்போ அரசாங்கம் தான் இந்த வீஞ்சி எங்களுக்கு இறக்கி பதிவு செய்யப்பட்டு இந்த கரைவிலைக்கு பயன்படுத்தலாம் அரசாங்கம் தான் தந்தது அதுக்கு பிறகு தான் நாங்கள் இந்த தொழிலை வீஞ்ச போட்டு இந்த தொழிலை செய்து கொண்டிருக்கோம் இருக்கோம் இந்த தொழிரை நிப்பாட்டினால் எங்களோட வாழ்வாதாரத்தை கொண்டு போயிடாது ஏனெண்டா கிட்டத்தட்ட வடம்பராஜ் கிழக்கில் முப்பது சம்பாட்டிமாருக்கு மேலே இந்த கரையில் தொழிற்சிக்கணும் அதுவும் கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஆறு அஞ்சு கிலோமீட்டர் தான் குடியிருப்புக்குள்ள மற்ற எல்லாம் வெளியால் இங்கே குடியிருப்புக்கு வெளியால் உள்ள இடத்துல தான் நாங்கள் இந்த தொழிலை செய்கிறோம் ஆனால் எங்களோட தொழிற் காலமாக ஆறு மணியிலேருந்து பின்னேரம் ஆறு மணி மட்டும் எங்கட தொழிறை நாங்கள் ஒரு எல்லை இருக்குது ஆனால் ஒரு சில பிள்ளைகள் சிலவில் நடக்கலாம் ஆனால் அதுகளை நாங்கள் திருத்தி திருத்தி கொள்ளவும் வேணும் ஆனால் அதுகளுக்கு சில சட்டங்களும் இருக்குது ஆனால் அப்படிப்பட்டு தான் இந்த தொழிலை செஞ்சு கொண்டிருக்கிறோம் ஆனால் இந்த க தொழிலை கையால் எழுத்து தொழில் சொன்னால் இந்த வெயிலில் எங்கள்ட தொழிலாளிகளை தொழில் இழுக்க விட்டுட்டு நாங்கள் வந்து இனலுக்கு இருந்து அதை பார்க்க இல்லாது இரண்டால் எங்கள்ட தொழிலாளிகளுக்கு முழு வந்துடும் நாங்கள் கொடுத்துருக்குறோம் இரண்டா வெயில் இல்லை மற்றது அவைகளுக்கு அந்த காலையிலேருந்து பின்னேறம் மட்டும் நிற்கிறதுக்கு அந்த சில பொட்டில் ஒன்று போட்டு அப்படித்தான் அந்த தொழிலை செஞ்சு கொண்டிருக்கோம் இனி உள்ள காலங்களில் இப்படி கையால் எழுத்து தொழில் செய்கிறேன்டா இந்த தொழிறை நாங்கள் விட்டுட்டு தான் நாங்கள் வேறு வழிக்கு போகணும் ஆனால் அதுக்காக நாங்கள் இப்போ கேட்க வேண்டியது என்னென்னா எங்களுக்கு ஒரு காலக்கேடு ஒரு வருஷம் ஒரு வருஷம் அதாவது இல்லாட்டி ரெண்டு வருஷம் இந்த தொழிலை விட நீங்கள் நிப்பாட்டிடுவோங்க இனிமேல் நாங்கள் மாட்டோம் ஒரு வருஷம் தந்தாலும் எங்களுக்கு ஓகே இனிமேல் அடுத்த வருஷம் நாங்கள் தர பண்ணால் நாங்கள் இந்த தொழிலை விட்டுட்டு இந்த கரவலை செய்கிறதாக ஐடியா இல்லை நாங்கள் விட்டுட்டு வேறு என்ன தொழிற்கும் மாறுவோம் மாறிக்கொண்டு போயிடுவோம் ஆனால் எங்களை தொழில் பத்தாம் மாதத்துலேருந்து ப பத்தாம் மாதம் மூவ் பண்ணிடுவோம் திருப்பி ஜனவரி மாதம் துவங்குவோம் அந்த காலப்பீலி எடுக்கல கிட்டத்தட்ட ஒரு நானூறு ஐநூறு இந்திய ரோலர் இந்த கரையில் நூறு மீட்டர் நூற்றி ஐம்பது மீட்டருக்கு தொடர்ந்து தொடர்ச்சியாக அடித்து கொண்டு போகும் ஆனால் அதை யாரும் கேட்குறதுமில்லை அதுக்கு எந்த நடவடிக்கையும் இல்லை எங்களோட வளத்தை அப்படியே ஃபுல்லாக சுரண்டி கொண்டு போயிடும் ஆனால் இப்போ நாங்கள் முதல போட்டங்களை தொழிற ஆரம்பிக்கிற டைமில் எங்களை வந்து இப்போ தொழில் செய்யக்கூடாதுண்டு எங்களை நிப்பாட்டி வச்சுருக்கு ஆனால் மாண்புமிகு ஜனாதி ஜனாதிபதி அவர்களே பிரதமர் அவர்களே கடத்தொழுர் அமைச்சர் ஏனி அமைச்சர்கள் ஏனி அமைச்சர் மேலும் இதை இந்த நியூஸை பார்த்து எங்களுக்கு கட்டாயம் ஒரு தீர்வு ஆண்டு நாங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளுன்றோம் என்னென்னு சொன்னால் நான் வந்து மேரி ஜூட் சுந்தன் சுண்டு குளத்தில் பூனை என்ற பகுதியில் வந்து கரவளியை வளைச்சி வாரம் நான் வந்து வசிக்கிற இடம் வந்து கிளிநொச்சி தற்காலிகமாக வசிக்கிறேன் இங்கே வந்து எங்களுக்கு ஒரு முப்பதுக்கு மேற்பட்ட தொழிலாளர்கள் தொழில் செய்கிறார்கள் அதில் இரண்டு மூன்று பெண்கள் வயது போன பேர் தொழிலாளிகள் ஒரு அஞ்சாறு பேர் தொழில் செய்து வரணும் எங்களோட தொழில் வந்து பாரம்பரிய தொழில் என்று சொல்லி முன்னிய காலத்தில் இடுப்பால் கட்டியழுத்தது அதற்கு பிறகு நாங்கள் இப்போ ஒரு பதினஞ்சு வருஷ காலமாக நான் தொழிலை புரிஞ்சு வாரேன் அதற்கு பிறகு வந்து டிராக்டரால் அனுமதி வழங்கப்படுறேன்னு சொல்லி சொன்னால் பிறகு நாங்கள் அதற்கும் சிரமங்களை சந்திச்சு இப்போ இந்த நாரா நிறுவனத்தால் வந்து சுண்டிக்குளம் பகுதியில் பரிசீலித்து உடப்பு புத்தளம் பகுதியில் பரிசீலித்து எங்களுக்கு அனுமதியை வந்து வழங்கினவன் அதன் அடிப்படையில் அதன் பிறகு நாங்கள் வீஞ்சுள்ள டிராக்டரை எடுத்து அதற்கு லீஸிங்கெல்லாம் போட்டு இன்றைக்கு ஒரு நாலு வருஷ காலமாக லீஸ் போட்டு அதை வந்து தொழிலாக புரிஞ்சு கொண்டு வரோம் இப்போ திடீரென்று இந்த இவரிடம் ஆரம்ப இப்போ பத்தொன்பதாம் தேதி எங்களுக்கு ஒரு மெசேஜ் வந்தது இயந்திரங்களை பாவித்து தொழில் செய்யலாது தொழில் செய்தால் அனுமதி வழங்கப்பட மாட்டாதுன்னு சொல்லி ஒரு மெசேஜ் வந்திருக்கு நீரியல் வளத்துறையால் அது வந்து எங்களால் வந்து ஜீரணிக்க முடியலாது என்னென்னு சொன்னால் அந்த நாளையில் விடுப்பால காட்டி இழுத்த தொழிலாளி வந்து அது கரையை மீன் இறங்கிச்சு இப்போ வந்து நவீன தொழில்கள் இந்தியன் தொழில் வந்து நவீன தொழில்கள் மற்ற நவீன தொழில்களை பாவிச்சு மீன் பிடிக்கிறபடியாக பெரிய பெரிய இயந்திரங்களை பாவிச்சு மீன் பிடிச்சி ஓடி கடலில் ஓட்ட ஓடி மீன் பிடிக்கிறபடியாக மீன்கள் வந்து கரையை உறங்குற தன்மை குறைவு அதனால் வந்து ஒரு குறிப்பிட்ட முந்தி வந்து நாங்கள் ஒரு நூறு இருநூறு மீட்டருக்குள்ள தொழிலை செஞ்சோம் அது முன்னிற காலத்தில் இப்போ நவீன முறை வந்து அந்த நாளையில் வண்டில் மாட்டில் போனாங்க இப்போ வந்து வாகனத்தில் போகிறோம் அதை வந்து திரும்ப அதே இதுக்கு தொ எழுபத்தொம்பதாம் ஆண்டு சட்டத்துக்கு போக போச்சோன்னா அது சாத்தியப்படாது என்னென்னு முந்தி கொழும்புக்கு போகிறேன்றாலும் இன்னத்தில் போனவ இப்போ வந்து கொழும்புக்கு போகிறதுக்கும் வாகனத்தில் போகிறோம் அதே மாதிரி இப்போ வந்து பழைய காலத்து மாதிரி முதல் உணவு சாப்பிட்டவர் வந்து இப்போத்த உணவுக்கு வந்து வருத்த துன்பங்கள் கூட மக்களுக்கு கூட ஆனால் விலைகளுக்கு சொன்னால் சுனாமிக்கு பிறகு மணல் சூடு கூட மக்களால் இயலாதுன்னு வருத்தம் முல்லாக்கள் தான் கூட வருத்தக்காரான்னுட வாடியலையும் கூடுதலாக இருக்கணும் கிளினிக் காட்டோடு இருக்கிறோம் அதன் அடிப்படையில் எங்களுக்கு வந்து குறியீன கால அவகாசம் கொடுத்து இந்த கடத்தொழிலை செய்கிறதுக்கு பீஞ்சியில் இழுக்கிறதுக்கு ஒரு ஒரு வருடமோ இரண்டு வருட காலம் அனுமதி தர வேண்டும் என்றும் மாண்பு அமைச்சரையும் ஜனாதிபதி அவர்களையும் கேட்டுக்கொள்ளேன் நன்றி தாலையடி இந்த கடவுளைச் சமாட்டி ஜெவன் காய்கறன் என்னென்னா இந்த பீஞ்சு தொழிலை நிறுத்தியது எங்களுக்கு சரியான ஒரு வாழ்வாதார பிரச்சனையை கொண்டு வந்திருக்கு நாங்கள் வந்து இந்த பீஞ்ச தொல்லில் வந்து பதினஞ்சு வருஷமாக அதை செய்துருக்கிறார்கள் நான் இப்போ ஒரு மூன்று வருஷமாக நான் இதை செய்துருக்கிறேன் என்னை நம்பி எனது வாடியில் முப்பது பேர் வேலை செய்கிறார்கள் அந்த முப்பது பேருக்கு நாங்கள் குறைஞ்சது ஆளுக்கு நாலஞ்சு லட்சம் ரூபாய் காசு புத்தள மாவட்டம் ஊரில் அவர்களை காசை கொடுத்து தான் நாங்கள் இங்கே கூட்டியன் வாரது அப்போ எங்களை நம்பி வருட வருடம் பாருவர்கள் எங்களை நம்பி அவர்களோட குடும்பங்களோட வாழ்வாதாரங்களை இதை செய்ய ஈடு செய்யத்தான் இங்கே வர்றார்கள் அப்போ ஒரு குடும்பத்தில் வந்து சாதாரணமாக ஒரு எங்களோட முப்பது பேரில் வந்து நூற்றி ஐம்பது பேர்னு சொன்னால் அதில் ஐம்பது அறுபது பாடசால மாணவர்கள் இருக்கிறார்கள் அவருடைய கல்வி செலவு என்ன இவருடைய பொருளாதார பிரச்சனை என்ன அதுகளை ஈடு செய்யத்தான் நம்ம நாம் பீஞ்ச வரணும் ஆனால் இந்த பீஞ்ச தொல்லை நிப்பாட்டியதால் பாரியொரு இழப்பு எங்களுக்கு எங்களோட தொழிலாளிகளுக்கும் எங்களுக்கும் பாரியொரு இழப்பு எங்களோட சட்ட திட்டத்துக்காகவே நாங்கள் ஆறு மணிக்கு இந்த கரவள தொல்லை ஈடுபட்டு கூட ஆறு மணி வரைக்கும் தான் நாங்கள் இந்த தொழிலை செய்து இருக்கோம் ஆனால் எங்களோட கடல் வளத்தை வந்து இந்தியன் ரோலர் எவ்வளவோ அடித்து உடைச்சென்று போகிறாங்க அதுக்கு கேட்குறதுக்கு யாருமே இல்லை அது இந்திய நாட்டுக்கு ஒரு சட்டம் எங்களுடைய சுல்லங்கால ஒரு சட்டம் ஆனால் மாண்புமி ஜனாதிபதி அவர்களே அமைச்சர் அவர்களே எங்களுக்கு ஒரு குறுகிய காலவாசம் தந்து எங்களை இந்த தொழிலை செய்து இந்த கடன்களை அழிக்க எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வழியை விடவும் நான் புத்தலகம் மாவட்டம் உடப்பை சேர்ந்தவர்கேன் நாங்கள் கட்டக்காடுங்கிற ஒரு சமாளிக்கிட்டே தான் நான் உடப்பு இந்த உடப்பில் இருந்து வந்து இந்த தொழிலை இருக்கீங்க எனக்கு நாலும் பொம்பளை பிள்ளை அதில் ரெண்டு பேர் படிக்கிறாங்க மற்றவங்க ரெண்டு பேரும் சிறியவங்க இந்த பெஞ்சி தொழில் நிற்கிறதால தான் நான் இந்த கையில் இதோட இந்த தொழிலை நான் செஞ்சிட்டேங்க பட்டியல் போட்டு இந்த சூட்டில் எனக்கு இந்த தொழில் செய்ய இந்த தொழிலை செஞ்சால் தான் மாதத்தில் பிள்ளை ரெண்டுக்கும் ஒரு பத்தாயிரம் பதினாயிரம் மாதம் காசு டீசல் காசு இதெல்லாம் நான் கட்டிட்டு வரேன் திடீரென்று நீங்கள் இந்த பெஞ்சை நிப்பாட்டுன்னு சொன்னபடியால் இந்த தொழில் நான் என்ன செஞ்சு கொள்வேன் இந்த நாலு பிள்ளைகளையும் வச்சு நான் என்னென்ன வாழ்வேன்னு சொல்லி எனக்கு ஒன்றுமா தெரிய மாட்டேங்கிறேன் நான் ஒரு அஞ்சு ஆறு வருட காலமாக இந்த பெஞ்சு இருக்கிறதால தான் என் வாழ்க்கையும் போயிட்டு இருக்குது என் குடும்ப செலவினமும் போயிட்டு என் பிள்ளையோட படிப்பும் போயிட்டு இருக்கு காலையில் பதினோரு மணி பன்னெண்டு மணி அளவுலாம் அந்த மணலில் கால் வைத்து உயரையும் போகலாது கரையும் போகலாது அவ்வளோ சூடு அந்த சூட்டில் நாங்கள் ஒரு பதினஞ்சு பேர் முப்பது பேர் அந்த தான் தொழில் செஞ்சுட்டு இருக்கும் திடீரெனுங்க காலுக்கு பாதிப்பு வந்தால் அந்த காலில் ஒன்று ஆ நாங்கள் போய் ஆஸ்பத்திரி தான் செட் ஆகும் அப்போ அப்படி இருக்கும்போது இப்போ எங்கள் சம்பள செலவு சாப்பாடு இது இதுகளுக்கு எங்கள் குடும்பத்தை யார் பார்க்குறது அப்போ நாங்கள் இந்த பெஞ்ச் இருக்கிறதால ஒரு கரையோரம் ஒரு கொட்டிலோன்னு போட்டு அதுக்குள்ளே இருந்து தான் நாங்கள் கம்மான முடிக்கி உழைச்சி எங்களோட கால சீவனத்தை போக்காட்டிகிட்டு இருக்கோம் இங்கே திடீரெனு இதை நிப்பாட்டுனா நாங்கள் ஒரு முப்பது பேர் அந்த கம்மான கட்டி நாங்கள் பட்டியல் போட்டு இழுக்கும்போது எங்கள் கால் சூடுபட்டு உக்களம் வந்து நாங்கள் ஆஸ்பத்திரியில் போய் கடக்க வரும் தயவு செய்து அமைச்சவர்கள் சேர்ந்து எல்லாரும் கடத்தொழில் அமைச்சர்கள்லாம் சேர்ந்து இந்த பெஞ்சை எங்களுக்கு ஒரு இரண்டு வருட காலம் தண்ணிங்களா இருந்தால் எங்களோடய வாழ்க்கையும் போயிடும் நாங்கள் பட்ட கடனையும் தீர்ந்துடும் இதுக்கு ஒரு தயவு செய்து ஒரு முடிவை தாங்க